வணக்கம் நண்பர்களே. ஸோ டிஎன்எஸ்டிசி தயாராகிறதுக்கு ரெகுலராக வந்து கிளாஸஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம ஐஆர்டி புக்கு வச்சு தான் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் கிளாஸஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூன்று வகையான புக்கு இருக்குது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஐஆர்டியில். ஓட்டுநர் கல்வி, வாகனவியல், போக்குவரத்து கல்வி. ஸோ நம்ம வாகனவியலில் தான் இப்போ கிளாஸஸ் தொடங்கியிருக்கோம். ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா வாகனவியலில் வந்து நம்ம வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா வாகன அமைப்பு பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்க்க போகிற டாபிக் வந்து அளவுகள் அப்படிங்கிற டாப்பிக்கை தான் பார்க்க போகிறோம். ஸோ டாபிக் பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் பேசுது பத்து மாதிரி வினா தேர்வு வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் நம்ம அகாடமி சார்பாக. ஸோ விருப்பம் உள்ளவங்க வந்து அதை பயன்படுத்திக்கலாம். அதே போல் வந்து தமிழுக்கு ஒரு புக்காக வந்து நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டு பத்து வந்து ஸ்கூல் புக்கு வந்து அப்படியே உங்களுக்கு கவர் ஆயிரும், ஆறுலேருந்து பத்து வரைக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொழில்முறை திறனறி தேர்வு, சரிங்களா, ஐஆர்டி புக் பேஸ்டு வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த மூணு புக்குமே வந்து ஏற்கனவே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம வாங்கியிருப்பாங்க. ஸோ இது வந்து நம்ம அகாடமி மூலமாக இந்த மூணு புக்குமே கொடுத்துட்டு வரோங்க. இப்போ இப்போ மொதல் ரெண்டு புக்கு தான் கொடுத்தோம். இப்போ மாதிரி தேர்வு சேர்த்து மூணு புக்கு கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவங்க ஆண்ட்ராய்டு ஆப்பில் நம்ம இப்போ நம்ம கிளாஸஸ் இருக்கிற ஏற்கனவே நம்மளோட ஸ்டடி மெட்டீரியல் வாங்கினவங்க ஆண்ட்ராய்டு ஆப்பில் வந்து டெஸ்ட்டாக கொடுக்குறோம், சரிங்களா. ஸோ நம்ம வந்து இந்த வீடியோ பார்த்து முடித்தோடனே இந்த டெஸ்ட்டு வந்து நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். ஸோ நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்குறோம், அதே போல் கிளாஸஸ் எடுக்கிறோம், அப்புறம் ஆண்ட்ராய்டு ஆப்பில் அப்படியே டெஸ்ட்டு வைக்கிறோம், ஓகேங்களா. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். விருப்பப்பட்டவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க இன்னைக்கான கிளாஸுக்கு போகலாம். நேற்றைய காணொலியில் வந்து டாபிக் நடத்தியிருந்தோம், வாகன அமைப்புகள். ஸோ என்ஜினிலிருந்து உருவாகும் சக்தியை பின் சக்கரங்களுக்கு கடத்தும் அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ஜினிலிருந்து உருவாகும் சக்தியை பின் சக்கரங்களுக்கு கடத்தும் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாலு இது பார்த்தோம். அதுக்கு gear box, clutch pedal, differential shaft அப்படின்ட்டு, சரிங்களா. ஸோ இதுக்கு காமனான பேர் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி கடத்தும் அமைப்பு அப்படிங்கிறது நேற்றைய காணொலியில் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிடிசியில் கேட்ட கொஸ்டின்ஸ். அதே போல் இன்றைக்கி ஒரு கொஸ்டின் பார்க்குறோம். கனரக வாகனங்களில் எந்த மின் அமைப்பு பயன்படுத்தப்படுகிறது? கனரக வாகனங்களில் எந்த மின் அமைப்பு பயன்படுத்தப்படுகிறதுனா இருபத்தி நாலு வோல்ட், சரிங்களா. ஸோ அளவுகள் அடிக்க அடிப்படையில் வந்து இந்த டாபிக் கவர் ஆகுது. இது வந்து எஸ்சிடிசியில் கேட்ட கொஸ்டின் தான். ஸோ இது பேஸ் பண்ணி தான் இன்றைக்கான கிளாஸஸ் இருக்க போகுது. வாகனத்தின் அளவுகள் இன்னைக்கு பார்க்குறோம். வாகனத்தில் முக்கியமாக ரெண்டு பிரிவுகள் அப்படிங்கிறோம். ஒரு வாகனத்தை சேசிஸ், கூண்டு என இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். ஸோ நம்ம வந்து வாகனம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சேசிஸ் மாடல்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து புது வண்டியை வந்து ரோட்டில் ஏதாவது பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த டிரைவர் சீட்டு மட்டும் தான் இருக்குது, பின்னாடி வந்து அந்த சேசிஸ் மட்டும் தான் இருக்கும், இந்த சட்டை மாதிரி இருக்கும். மற்றது எல்லாமே நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம பாடி பில்டிங் பண்ணிக்கலாம், அது கூண்டுன்னு சொல்லுவாங்க, ஓகேவா. ஸோ வாகனத்தின் ரெண்டு முக்கிய பிரிவுகள் இதுதான்.
சேசியின் உபயோகம் வாகனம் இயங்குவதற்கு தேவையான engine, clutch, gear box, differential போன்ற இயந்திர அமைப்புகளையும், வாகனத்தை திருப்புவதற்கான ஸ்டேரிங் அமைப்பையும், வாகனத்தின் முன்னச்சு பின்னச்சு சக்கரங்கள் கூண்டு ஆகியவற்றை தாங்குவதற்கான அடிச்சட்டத்தையும் அடங்கிய அமைப்பு சேசிஸ் ஆகும். ஸோ நம்ம பார்த்த மாதிரி சேசிஸ்னால் என்னதுன்னா, ஸோ என்டையர் பார்ட்டாக வந்து ஒரு சட்டம் மாதிரி ஒரு மோல்டு மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே இணைக்கிறது தான். ஸோ அதனோட தான் வாகன தயாரிப்பாளர்கள் கனரக வாகனத்தை சேசிஸ் மட்டுமே உருவாக்கி தருகிறார்கள். அப்போ நம்ம சேசிஸாக தான் வரும். வாகனத்தின் உபயோகத்திற்கு ஏற்றவாறு கூண்டுகள் தனியே வெளியில் கட்டப்படுகின்றன. ஸோ நம்ம வந்து தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, புது லாரியோ பஸ்ஸோ இருக்கும்போது அது வந்து நம்ம எப்படி உருமாற்றம் அடையுதுன்னு தெரியாது, லாரி ஆகுதா பஸ் ஆகுதான்ட்டு. ஓகேவா? கூண்டின் உபயோகம் பயணி பயணிகள் வெயில், மழை, காற்று, குளிர் ஆகியவை தாக்குதலில் பாதுகாப்புக்கு பயணம் செய்வதற்கு வசதியாக வாகனத்தை அடிச்சிட்டு மேல் இது கட்டப்பட்டுள்ளது. ஓட்டுநர் இருக்கை, நடத்துனர் இருக்கை, பயணிகள் இருக்கைகள், சட்டர்ஸ், கைப்பிடிகள், விண்ட் ஸ்கிரீன் கண்ணாடிகள், route board box, luggage carrier, ஏணிக்குறி ஆகியவை இதில் உள்ளடங்கியாகும். இந்தியாவில் தயாரிக்கப்படும் கனரக வாகனங்கள். இந்தியாவில் சென்னையில் உள்ள அசோக் லைலாண்ட் நிறுவனம் வைக்கிங், சீட்டா போன்ற வாகனங்களையும், ஜாம்ஷெட்பூரில் உள்ள டாடா மோட்டார்ஸ் டாடா வாகனங்களையும் தயாரிக்கின்றன. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கனரக வாகனம் தயாரிக்க வேணும் எதுன்னு கேட்டாங்கன்னா என்னென்ன சொல்லணும்னா, அசோக் லைலாண்ட் நிறுவனம் வைக்கிங், சீட்டா போன்ற கனரக வாகனங்களையும், ஜாம்ஷெட்பூரில் டாடா மோட்டார்ஸ் டாடா வாகனங்களையும் தயாரிக்கின்றன. அசோக் லைலாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, ஓகேவா? ஜாம்ஷெட்பூர் வந்து டாடா. ஸோ இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. வாகனத்தின் முக்கிய அளவுகள். ஸோ இது வந்து கேட்பாங்க, வா வீல் பேஸ்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க, உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஏ வந்து வீல் பேஸ், சரிங்களா? நீங்கள் வந்து ஏ பார்த்துப்பீங்க. அப்போ ஏ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏ இங்கே கொடுத்துருக்காங்க வீல் பேஸு. ஸோ ஏ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வீலுக்கு இடையில தூரம் இருக்குது பார்த்தீங்களா, ஏ வீல் பேஸ், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் டயருக்கும் பேக் டயருக்கும் அதுக்கு தான் அந்த டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அதுலேருந்து வண்டி முடிகிற டயர் தான் வீல் பேஸ். ஓகே. அப்புறம் வந்து பி வந்து நீளம். பி வந்து என்னென்னா மொதல் வந்து ரெண்டு டயருக்கும் இடைப்பட்ட இது தூரம் இருக்குது பார்த்தீங்களா, அதான் வீல் பேஸு. அந்த நீள் அந்த நீளம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு இதுக்கும் பேக் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பி, அதான் நீளம். அப்புறம் சி வந்து அகலம். ஸோ கொடுத்துருக்காங்க வண்டிக்கு முன்னாடி வந்து இந்த சி அகலம் கொடுத்துருக்காங்க, அதுதான் அகலம். ஸோ வீல் பேஸில் என்னென்னு தெரிஞ்சிங்கன்னா இந்த சென்டர் மீடியன்லேருந்து, அது இந்த டயரோட சென்டருக்கும் இந்த பேக் டயருக்கோட சென்டருக்குள்ள உள்ள அளவு தான் வீல் பேஸு. ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டி வந்து முன் ஓவர் ஹேங். ஸோ டி வந்து பார்த்தீங்கன்னா முன் ஓவர் ஹேங்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ டி வந்து முன் ஓவர் ஹேங்கு. ஸோ இந்த ஃப்ரண்ட் டயருக்கு முன்னாடி, ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இ வந்து பின் ஓவர் ஹேங்கு. ஸோ ஃப்ரண்ட் டயருக்கு பின்னாடி. ஸோ முன் ஓவர் ஹேங்குனா ஃப்ரண்ட் டயருக்கு முன்னாடி, பின் ஓவர்னா பேக் டயருக்கு பின்னாடி. ஸோ இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வீல் பேஸ்னால் உங்களுக்கு என்னென்னு தெரியும், ஓகேங்களா?
ஓகே, வீல் பேஸ் வந்து முன் சக்கரத்தின் மையத்திற்கும் பின் சக்கரத்துக்கும் மையத்திற்கும் உள்ள இடைவெளியாகும். நீளம் வந்து வாகனத்தின் முன் பம்பருக்கு பின் பம்பருக்கு இடையே உள்ள தூரம். So bumper bumper to bumper நீளம். அகலம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த அகலத்தையும் குறிக்கும் வாகனத்தோட. முன் ஓவருக்கு ஏன்னா முன் பம்பர் மற்றும் முன் சக்கரத்தின் மையத்துக்கு இடையே உள்ள தூரம். ஸோ முன் பம்பருக்கும் முன் சக்கரத்திற்கும் நம்ம சொன்னோம்ல, சக்கரத்துக்கு அப்புறம் வந்து பம்பர் உள்ள தூரம் முன் ஓவர் ஹேங். பின் ஓவருக்குன்னா பின் சக்கரத்துக்கும் பின்னோட பம்பருக்கும் உள்ள தூரம். ஓகேவா? ஸோ இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த அளவுகள் வந்து கேட்கலாம். அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஸோ இந்த முக்கியமான அளவுகள் கொடுத்துருக்காங்க. வாகன உற்பத்தி ஆட்டம் அசோக் லைலாண்டு ஃபஸ்ட்டு உள்ளது அசோக் லைலாண்டு, ரெண்டாவது உள்ளது டாடா மோட்டார்ஸ். இந்த அளவு அவங்க டீப்பாலாம் கேட்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மாடல் வந்து கொடுத்துருக்காங்க. Viking A L B B S V four four five eighty three, Tata L B O one six one two D C fifty nine B S three. ஓகேவா? ஸோ இது வந்து சேசிஸ் கொடுத்துருக்காங்க. சேசிஸோட சேசிஸ்னால் முதல் என்ன பார்த்தோம், அந்த அந்த சட்டம் அந்த கூண்டு பார்த்தோம். ஸோ அதோட அளவு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் விருப்பம் உள்ளவங்க அதை பாஸ் பண்ணிவிட்டு அந்த அளவை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது டீட்டெயிலாக கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. நம்ம வந்து இதில் முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா எடை தெரிஞ்சுக்கலாம். அசோக் லைலாண்டு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு கிலோகிராம். ஸோ அப்புறம் வந்து டாட்டா வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி எண்ணூறு. ஸோ அசோக் லைலாண்டோட டாட்டாவோட வாகனத்தோட ஜேசிஸ் எடை வந்து அதிகம். ஓகேவா? அப்புறம் வந்து இன்ஜின் மாடல் வந்து பார்த்துக்கோங்க. ஹச் சீரிஸ் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அது அசோக் லைலாண்டுக்கு வந்து H series A D T T I three N. இது வந்து பார்த்தீங்கன்னா P series six P T five five nine engine model. ஓகேவா? சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே ஆறு தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜினோட எடை வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்டு எவ்வளோனா ஐநூற்றி பத்து ரெண்டு ஐநூற்றி பன்னெண்டு கிலோகிராம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜினோட எடை வந்து பார்த்தீங்கன்னா டாட்டாக்கு வந்து நானூற்றி நாற்பது கிலோகிராம். ஸோ இங்கே போட்டிருக்குங்க, இதை பாஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அப்புறம் வந்து கியர் பாக்ஸ் வந்து அளவு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அளவு இந்த இடத்துல கேட்க மாட்டாங்க, நம்ம ஒரு மேலோட்டமாக பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிறது கொஞ்சம் நல்லது. ஓகேங்களா? ஸோ இதை கொஞ்சம் பாஸ் பண்ணி வேணுங்கிறவங்க அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஆண்ட்ராய்டு ஆப்பில் வந்து இந்த நோட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் ஏற்கனவே ஸ்டடி மெட்டீரியல் ஆண்ட்ராய்டு ஆப் உங்களுக்கு இது இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னச்சு முன்னச்சு பார்த்தோம்ல, ரிவர்ஸ் ஏலியர் டைப் வந்து ஆறாயிரம் கிலோகிராம், ரிவர்ஸ் ஏலியர் டைப் வந்து ஐயாயிரத்தி எண்ணூறு கிலோகிராம். ஸோ ஃபஸ்ட்டு உள்ளது அசோக் லைலாண்டு, ரெண்டாவது டாட்டா. அதே போல் பின்னச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங்கு ரெண்டுமே பவர் ஸ்டேரிங்னா இருபது இஸ் இருபது புள்ளி நாலு is to ஒன்று அந்த அளவில் கொடுத்துருக்காங்க. பிரேக்குகள் கொடுத்துருக்காங்க, டியூவல் லைன் ஏர் பிரேக்கு. பிரேக்குகள் வந்து டியூவல் லைன் பிரேக்கு அசோக் லைலாண்டுக்கு, டாட்டாக்கு வந்து டியூவல் லைன் ஏர் பிரேக் ரெண்டுக்குமே வரும். எலக்ட்ரிக்கல் வந்து நம்ம பார்த்த ஒரு கொஸ்டின் பார்த்தீங்களா, மின் அமைப்பு வோல்டேஜ் வந்து இருபத்தி நாலு வோல்டேஜ். ஸோ இந்த கொஸ்டின் வந்து இங்கே கேட்டிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் வந்து இது ரெண்டுக்குமே இருபத்தி நாலு வோல்டேஜாக, டூ பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா டூ இன்ட்டு டுவெல் வோல்ட்டு தான். ஸோ இப்போ வோல்டேஜ் வந்து இருபத்தி நாலு வோல்ட்டுங்க கனரா வாகனத்துக்கு, அசோக் லைண்டாலும் சரி டாட்டாவும் சரி இருபத்தி நாலு வோல்ட்டு தான். ஸோ இந்த கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க.
ஓகேவா? டயர் வந்து பார்த்தீங்கன்னா அளவு டயர் பார்த்துக்குவோம். நைன் பாயிண்ட் டுவெண்ட்டி ரெண்டு four fourteen P R nylon. So P R வந்து பார்த்தோம் ஏற்கனவே வந்து முதல் காணொலியில் பிஆர் தான் என்னென்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டயரோட தாங்கும் திறன். ஸோ அதுதான் பிஆர். ஸோ முந்தைய காணொலியில் பிஆரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேங்க. நம்ம டயரை பார்க்கும்போது அதை தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரங்கள் எண்ணிக்கை சிக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஸ்பேரு, இதுக்கும் சிக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஸ்பேரு. சரிங்களா? ரிம் அளவு வந்து பார்த்தீங்கன்னா seven point seven point twenty, இதுக்கும் seven point zero zero twenty. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்காக நம்ம ஒரு ஐடியாவுக்கு வந்துட்டோம். ஸோ அமைப்பு, ஸோ ஒரு சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்காக வந்து ஒரு வாகனத்தை பற்றி அதோட நீள வீல் பேஸ்னா என்ன, வீல் பேஸ்னா என்னன்னு பார்த்தோம். அது முன் சக் முன் சக்கரத்தின் மையத்திற்கும் பின் சக்கரத்தின் மையத்துக்குள்ள இடைவெளி. சரிங்களா? அதுதான் வீல் பேஸ். ஸோ இப்போ வந்து கேட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஓகேவா? நீளம் தெரியும், அகலம் தெரியும், முன் ஓவர் ஹே ஹேங்னா என்ன தெரியும், பின் ஓவர் ஹேங்னா என்ன தெரியும். முன் ஓவர் ஹேங்னா என்னது? முன் டயருக்கும் மையத்துக்கும் பம்பருக்கு உள்ள முன் பம்பருக்கு இடையே தூரம். ஓகேங்களா? அது பின் ஓவர் ஹேங்னா பின் டயர் மிடிலுக்கும் பின்னாடி உள்ள பம்பருக்கு உள்ள தூரம். அகலம் தெரியும், வண்டியோட மொத்த அகலம். நீளம் வந்து பார்த்தீங்கன்னா முன் bumper bumper, bumper to bumper அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம நோட்ஸாக வந்து இது நானும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஒன் வேர்டு அடிப்படையில் தான் நம்ம நம்மளோட டீம் வந்து நான் வந்து டெடிக்கேட்டடாக ஸோ உங்களுக்காக டெய்லி நாலு மணிக்கு எழுந்துச்சு கொஸ்டின் செட் பண்ணுறது தான் என்னுடைய வேலையாக இருக்குது. ஏன்னா என்னை நம்பிட்டீங்க. ஸோ போன வட்டம் எஸ்சிடிசியில் வந்து நானூறுக்கு மேற்பட்டவங்க வந்து நம்ம மூலமாக போயிருக்காங்க. ஸோ இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆயிரத்துக்கு மேலே போகணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் டெய்லி நாலு மணிக்கு எழுந்துச்சு இந்த நான் முதல்ல இந்த ஸ்டடி மெட்டீரியல் ரெடி பண்ணிவிட்டு நம்ம கிளாஸஸ் எடுப்போம். அப்படின்னா தான் இவங்களுக்கு கொஞ்சம் புரியும். முதல்ல கொடுத்துருவோம். ஏன்னா அவங்க கையில் ஒன்றுமே இல்லை இருக்கக்கூடாது. இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணால் அவங்க கையில் ஸ்டடி மெட்டீரியல் வேணும். ஸோ அது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஐஆர்டி புக்கில் வந்து டெஸ்ட்டாகவே நான் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஐஆர்டி புக்கில் டெஸ்ட்டாக நம்ம வந்து ஆண்ட்ராய்டு ஆப்பில் டெஸ்ட்டாக கொடுத்தது வந்து இப்போ நான் எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டேன். ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்க இதையும் கவனிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் தான் பதில் சொல்ல போகிறீங்க ஆன்சர். ஓகேவா? ஸோ ஒரு வாகனத்தை எத்தனை பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம்? ஸோ ஆன்சர் வந்து நீங்கள் கிளாஸை நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா நல்லா தெரியும், இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். சேசிஸ் வாகனத்தை தாங்குவதற்கான என்ன அமைப்பு? அடிச்சட்டம். நான் சொல்லியிருந்தேன் சேசிஸ் வாகனத்தை தாங்குவதற்கான அமைப்பு வந்து டேஸ் வந்து அடிச்சட்டம். ஓகேவா? சேசிஸ் வாகனத்தை இயங்குவதற்கான தேவையான அமைப்புகளை கொண்டது என்னன்னா அது கிளச்சு, கியர் பாக்ஸு, என்ஜின் இது எல்லாம் தாங்குவதற்கு அமைப்பாக கொண்டது. ஸோ உங்களுக்கு ஒரு டிஃபரன்ஸ் தெரியுதுங்களா? நம்ம கிளாஸில் கவனிக்கிறதுக்கும் ஒன் வேர்டு அடிப்படையில் எப்படி உங்களுக்கு எவ்வளோ அதாவது ஈஸியாக படிக்கிற அளவு மாதிரி நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. ஓகேவா? சேசிஸ் வாகனத்தை இயக்குவதற்கு தேவையான டேஸ் அமைப்புகளை கொண்டது. கிளச் இருக்கும், என்ஜின் இருக்கும், கியர் பாக்ஸ் இருக்கும். வாகன தயாரிப்பாளர்கள் டேஸ் மட்டும் உருவாக்கி தரார்கள். வாகன தயாரிப்பாளர்கள் என்ன மாதிரி வண்டி கொடுப்பாங்க? அந்த அடிச்சட்டம் அந்த இது தான் ஞாபகம் வரும். அந்த கூ கூண்டு இல்லாமல் வண்டி, அதுக்கு பேர் சேசிஸ். ஓகேவா? ஆன்சர் வந்து பி. பயணிகள் வெயில், மழை, காற்று ஆகியவற்றில் இருந்து பாதுகாப்பு பயணம் செய்ய உதவுவது என்னது? ஸோ பார்க்காமே சொல்லலாம். நம்ம கிளாஸ் நல்லா கவனிச்சுன்னா கூண்டு. ஏ கூண்டு டேஸில் கட்டப்பட்டுள்ளது வாகனத்தின் அடிச்சட்டத்தின் மேல். ஸோ கூண்டு வந்து என்ன செய்வாங்க? வாகனத்தின் அடிச்சட்டத்தின் மேல் தான். இந்தியாவில் சென்னையில் தயாரிக்கப்படும் கனரக வாகனங்கள் பார்க்காமே சொல்லணும். நீங்கள் என்ன சொல்லணும்? அசோக் லேலண்ட். டாடா டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் ஜாம்ஷெட்பூர். டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் ஜாம்ஷெட்பூர். கனரக கனரக வாகனத்தின் முன் சக்கரத்தின் மையத்திற்கும் பின் சக்கரத்திற்கும் உள்ள இடைவெளி வந்து என்ன சொல்லுது? கனரக வாகனத்தின் முன் சக்கரத்தின் மையத்திற்கும் பின் மையத்திற்கு உள்ள இடைவெளி ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம். ஸோ கமாண்டில் தெரிவிங்க. ஒன்பதாவது கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் இன்னும் பார்க்கல, என்னன்னு சொல்லுங்கள். அப்போ வந்து ஆன்சர் பார்த்து சொல்லிட்டீங்களா? ஸோ எனக்கு கரெக்டாக தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னவங்க கமாண்டில் போட்டுருங்க. வீல் ஃபேஸ். ஓகேவா? ஆன்சர் வந்து பி வீல் ஃபேஸ். கனரக வாகனத்தின் முன் சக்கரத்திற்கு பின் சக்கரத்துக்கும். ஓகேவா? வாகனத்தின் நீளம் வந்து பார்த்தீங்கன்னா பம்பர் டு பம்பர் என்ன பார்த்தோம்? வாகனத்தின் முன் பம்பருக்கும் பின் பம்பருக்கும் இடையே உள்ள தூரம். இப்போ உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ இன்னும் புரியலன்னா இன்னும் டீட்டெயிலாக கூட எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வாகனத்தை பின் பம்பர் மற்றும் பின் சக்கரத்தின் மையத்துக்கு இடையே உள்ள தூரம். வாகனத்தை பின் பம்பர் மற்றும் பின் சக்கரம்னா பின் ஓவர் ஹேங். ஆன்சர் வந்து பி. முன் ஓவர் ஹேங்னா என்னது தெரியும், சரிங்களா? அப்போ வந்து முன் சக் அது முன் ஓவர் ஹேங் என்பது வாகனத்தின் முன் பம்பருக்கும் முன் சக்கரத்துக்கு இடையில தூரம். வாகனத்தின் அகலம் என்பது என்னதுன்னா வாகனத்தின் முன்பக்க மொத்த அகலம். ஸோ வாகனத்தின் ஃப்ரண்ட் சைடில் மொத்த அகலம் தான் அது வாகனத்தின் அகலம். டாடா வாகனத்தின் இன்ஜின் மாடல். ஸோ நம்ம கேட்டிருக்கோம் டாடா வாகனத்தின் engine B series six P T five nine, சரிங்களா? லேலண்ட் வாகனத்தின் எடை. ஸோ நம்ம ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம். லேலண்ட் வாகனத்தின் எடை ஐநூற்றி, அதாவது என்ஜினோட எடை. ஸோ லேலண்ட் வாகனத்தின் என்ஜினோட நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ஐநூற்றி பன்னெண்டு கிலோகிராம். லேலண்ட் வாகனத்தின் கிளச்சு டேஸ் வகை. ஏ வந்து single plate tri type four finger. Leyland வாகனத்துக்கு கிளச்சு வந்து டேஸ் வகைனா single plate tri type four finger. ஓகேவா? டாடா வாகனத்தின் இன்ஜின் வேகம். ஸோ டாடா வாகனத்தின் இன்ஜின் வேகம். ஸோ இதை வந்து நம்ம நோட் பண்ணலை, ஆனால் கொஸ்டின் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ விடை வந்து பார்த்தீங்கன்னா பி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம். ஸோ டாடா வாகனத்தின் இன்ஜின் வேகம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம். லேலண்ட் வாகனத்தின் கம்ப்ரஷன் விகிதம் பி வந்து லேலண்ட் வாகனத்தின் கம்ப்ரஷன் விகிதம் பதினேழு புள்ளி ஏழு is to ஒன்று. லேலண்ட் வாகனத்தின் கம்ப்ரஷன் விகிதம் பதினேழு புள்ளி ஏழு is to ஒன்று. டாடா வாகனத்தின் நீளம். ஸோ டாடா வாகனத்தின் நீளம் வந்து டி பதினோராயிரத்தி பதினஞ்சு மில்லிமீட்டர். ஓகேவா? டாட்டா வாகனத்தை பின்னச்சு முழுமையாக மிதக்கக்கூடிய ஹைபாய்டு கியர் வகை. டாட்டா வாகனத்தை பின்னச்சு வந்து முழுமையாக மிதக்கக்கூடிய ஹைபாய்டு கியர் வகை. ஓகேவா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. டாட்டா வாகனத்தை பின் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக மிதக்கக்கூடிய ஹைபாய்டு கியர் வகை. லேலண்ட் வாகனத்தின் பெருக்கில் குறைந்த அளவு காற்றழுத்தம் அந்த பி வந்து என்னது பார்த்தீங்கன்னா four point two kilogram per centimetre square. ஓகேவா? டாட்டா வாகனத்தின் பிரேக்கிங் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா டி நாலாயிரத்தி அறுநூத்த நாலாயிரத்தி அறுநூத்தம்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர். டாட்டா வாகனத்தை பின்னச்சு தாங்கும் திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஏ பத்தாயிரம் கிலோகிராம். டாட்டா வாகனத்தை பின்னச்சு தாங்கும் திறன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கிலோகிராம். டாட்டா வாகனத்தின் கிளச்சின் விட்டம் சி வந்து முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர். லேலின் வாகனத்தின் சேசிஸ் எடை லேலின் வாகனத்தின் சேசிஸ் எடை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி சரி நாலா நாலாயிரத்தி இரநூறு கிலோகிராம். லேலின் வாகனத்தின் சேசிஸ் எடை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு கிலோகிராம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் இன்டெப்த்தாக எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ நம்ம அந்த சார்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து இன்பெட்டாக எடுத்தோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி பார்த்தோம், எது இருபத்தி நாலு வோல்ட்டு. அப்புறம் வந்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டுவெல் ரெண்டு இன்ட்டு டுவெல் வோல்ட்டு. சரிங்களா? அது மின்கலம் வந்து மொத்த வோல்டேஜ் வந்து இருபத்தி நாலு வோல்ட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து two into twelve volt. So இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து வா சேசிஸோட எடை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து நேற்று நே நேற்று ஆரம்பித்தோம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே டிரைவர் கம் கண்டக்டருக்கு வந்து நம்ம classes, guidance, support, appointment order கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்க, நம்ம ஆண்ட்ராய்டு ஆப் வச்சுருக்கவங்க இன்றைக்கி இந்த டெஸ்ட்டை போட்டு பார்த்துருங்க. ஓகேவா? இன்றைக்கி இந்த டெஸ்ட்டை போட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். இதுக்கான பிடிஎஃப் நோட்ஸுமே அந்த நம்ம ஆண்ட்ராய்டு ஆப்பில் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ நம்ம வந்து ஆண்ட்ராய்டு ஆப் வந்து வேணும், அது மட்டும் வேணுங்கிறங்க நம்ம பாரத் எக்ஸாம்ங்கிறது ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குங்க. விருப்பம் உள்ளவங்க நம்ம பாரத் எக்ஸாம் சர்ச் பண்ணி நீங்கள் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ நம்ம அகாடமியில் வந்து இந்த மாதிரி கிளாஸஸ் போய்க்கிறதுக்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி வச்சுருங்க. இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது இன்னும் அடிஷனலாக தேவைப்படுதுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம அடுத்த காணொலியில் இன்னும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளனேஷனோட வீடியோ பண்ணலாம். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு ஒரு சிறிதளவேனும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தேவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.